ரெண்டு ஆண்டு தடைக்கு அப்புறம் சொந்த மண்ணில் களமிறங்கின சென்னை அபாரமா விளையாடி வெற்றி பெற்றது. இந்த மேட்ச் முடிஞ்சதும் கொல்கத்தா கேப்டன் தினேஷ் கார்த்திக் சொல்லும் போது, ரெண்டு ஆண்டு இடைவெளிக்கு அப்புறம் சென்னை தன்னோட சொந்த மண்ணில் விளையாடுறதுனால சேப்பாக்கம் மைதானத்துல சென்னை டீமுக்கு ஆதரவு அதிகமா இருக்கும்னு எனக்கு ஏற்கனவே நல்லாவே தெரியும். எங்க டீம்ல ஆண்ட்ரூ ரசூல் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. சென்னை டீமும் சிறப்பா விளையாடினாங்க. இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம். தவறுகளை திருத்திக்கிட்டு அடுத்தடுத்த போட்டிகள்ல இன்னும் சிறப்பா விளையாடுவோம். சென்னை டீம் கொல்கட்டால வந்து விளையாடும் போது நாங்க பதிலடி கொடுப்போம்னு சென்னை மண்ணின் மைந்தன் தினேஷ் கார்த்திக் சொல்லியிருக்காரு. கொல்கட்டா தன்னோட சொந்த மண்ணில் சென்னை டீமை பீட் பண்ணுவாங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.